வணக்கம். இந்தியாவிலும் வங்கதேசத்திலும் சதிச் செயல்களை அரங்கேற்றுவதற்காக டெமோக்ராட்டுகள் அல்லது டீப் ஸ்டேட்டின் america நியமித்த ஒருவராவார் donald lu என்பவர். Assistant Secretary of State for South and Central Asia Affairs என்ற பொறுப்பை வகித்தவராவார் ஒரு டிப்ளமேட்டான அந்த நபர். பெயர் குறிப்பிடுவதைப் போலவே அவர் ஒரு சீன வம்சாவளியைச் சேர்ந்தவராவார். அப்படியாகும்போது இந்தியாவில் சதிச் செயல்களை நடத்துவதற்கு அவரை நியமிப்பதுதானே அமெரிக்காவிற்கு சுலபமான வழியாக இருக்க முடியும். அதனால்தான் அவர் இந்தியாவில் சில எதிர்க்கட்சி தலைவர்களை தொடர்ந்து சந்தித்து வந்தார். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்த நேரத்திலேயே BNP கட்சியின் தலைவர்களையும் மற்ற தீவிரவாத அமைப்புகளைச் சேர்ந்தவர்களையும் மாணவர் அமைப்புகளையும் எல்லாம் சந்தித்து வந்துள்ளார் அவர். அவர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளும் நடத்தியுள்ளார். பின்னர் அங்கு திடீரென போராட்டம் வெடித்ததை நாம் அறிவோம். மிக குறைந்த எண்ணிக்கையிலானவர்கள் சேர்ந்து ஒரு அரசை கவிழ்த்து விட்டார்கள். அதற்கெல்லாம் பணம் எந்த வழியில் வந்ததென்பது இப்போது புரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்தியா மற்றும் வங்கதேச தேர்தல்களில் செயல்பாடுகளுக்கென்று america வழங்கி வந்த நிதியை இப்போது இலோன் மஸ்க் நிறுத்தியுள்ளார். இந்த டொனால்ட் லூவை பயன்படுத்திக் கொண்டு இந்தியாவிலும் வங்கதேசத்திலும் சதிச் செயல்களை நடத்துவதற்காக அமெரிக்காவின் முந்தைய ஜோ பைடன் தலைமையிலான அரசும் டீப் ஸ்டேட்டும் காய்களை நகர்த்தியுள்ளார்கள். இந்தியாவில் modi யையும் வங்கதேசத்தில் ஹசீனாவையும் வெளியேற்றுவதற்காக நடந்த முயற்சியில் ஹசீனா வெளியேறிவிட்டார். ஆனால் modi அதை முறியடித்து விட்டார். அதே நேரம் வங்கதேசத்தில் இருந்து ஷேக் ஹசீனாவை காப்பாற்றிக் கொண்டு வருவதிலும் வெற்றியடைந்துள்ளது இந்தியா. எனவே இனி donald lu உட்பட உள்ளவர்களின் கெட்ட காலம் தொடங்கியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். மூடிய அறைகளுக்குள் நடக்கும் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளின் முழு ரூபத்தை நாம் யாரும் அறிந்து கொள்ள முடியாது. modi யும் ட்ரம்பும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். அவர்கள் பல்வேறு விஷயங்களை பற்றி பேசியிருப்பார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எந்த விஷயங்களெல்லாம் வெளிவர வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ அவை மட்டும்தான் வெளிவந்திருக்கும். ரகசியம் காக்கப்பட வேண்டிய விஷயங்களை ஒருபோதும் வெளியிட மாட்டார்கள். நமது வெளியுறவுத்துறை அமைச்சரே கூட வெளிநாடுகளுக்கு செல்லும் போது அல்லது வெளிநாடுகளின் ராஜதந்திரிகள் இந்தியாவிற்கு வரும்போது நடக்கும் பேச்சுவார்த்தைகளின் முழு விவரம் ஒருபோதும் வெளியில் வருவதில்லை. எனவே இந்தியாவில் சதிச்செயலை அரங்கேற்ற முயற்சி செய்திருந்த donald lu போன்றவர்களை ட்ரம்ப் ஓரம் கட்ட முயற்சிப்பார். அவர்கள் தக்க தண்டனைகளை அனுபவிப்பார்கள் என்று நம்பலாம். தலைவர்களுக்கு இடையே பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது பொது விஷயங்கள் தவிர இரு தரப்பிலிருந்தும் பேரங்கள் முன்வைக்கப்படும். உதாரணத்திற்கு இந்தியாவில் பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட ஒரு நபர் உங்கள் நாட்டில் இருக்கிறார், அவரை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டிருப்பார் modi. உடனடியாக அதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார் ட்ரம்ப். அதுபோலவே இந்தியாவில் சதிச் செயல்களை அரங்கேற்றுவதற்காக உங்கள் நாட்டிலிருந்து பணம் கொடுக்கப்படுகிறது, அதை நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருப்பார். அதுதான் இப்போது இலோன் மஸ்க் எடுத்துள்ள நடவடிக்கையாகும். இங்கு சிலர் modi சொன்னவுடன் ட்ரம்ப் செய்து விடுவாரா, அவர் என்ன இவரது கைப்பாவையா என்று கேட்பார்கள். ஆனால் நம்மவர்கள் நினைப்பது போன்றதல்ல சர்வதேச விஷயங்களின் இயக்கம்.
ட்ரம்பும் Modi யிடம் ஏதேனும் ஒரு விஷயத்தில் சிறப்பு கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொண்டால் அதனால் நமது நாட்டின் நலனுக்கு பாதிப்பு இல்லாத பட்சத்தில் அதில் ஒத்துழைக்கத்தான் செய்வோம். அதற்கு பதிலாக நீங்கள் எங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்க முடியும். இதைத்தான் நெகோசியேஷன் என்று சொல்கிறோம். எனவே டெமோக்ராட்டிக் பார்ட்டியும் டீப் ஸ்டேட்டும் இந்தியாவில் சதிச் செயல்களை அரங்கேற்றுவதற்காக நியமித்த donald lu போன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு இந்தியா கேட்டுக்கொண்டால் ட்ரம்ப் அதை செய்யக்கூடிய வாய்ப்புள்ளது. அவ்வாறுதான் ராஜதந்திர உறவுகள் நிலைநிறுத்தப்படுகின்றன. இரு நாடுகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகள் ஒருபோதும் வெளியில் முழுமையாக தெரிவதில்லை. அதனால் சென்ற ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு எதிராக நடந்த சதிச் செயல்கள் குறித்தெல்லாம் பேசப்பட்டிருக்கும் நிச்சயம். எனவே அது தொடர்பாக இனி என்னவெல்லாம் நடக்க உள்ளதோ, யாரெல்லாம் சிக்க உள்ளார்களோ தெரியவில்லை. நிச்சயம் இந்திய விரோதிகள் பலரின் நிலைமை மோசமடையும் என்பதில் சந்தேகமில்லை.